இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி அடைகிறேன். மிக முக்கியமாக இது ஒரு வேறுபட்ட தருணம் ஒன்றிலே நான் இங்கு உரையாடுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் வழமையாக நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பேசுவதற்குரிய ஒரு சூழல் இருந்திருக்கும். ஆனால் இன்றைய தினம் நான் யேசுராசா அவர்களுடைய விமர்சனங்கள் தொடர்பாக மெரினா பீச்சில் இருந்து பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அது ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். போகிற போக்கிலே இப்படியான ஒரு விடயத்தையும் இங்கு நாங்கள் பார்த்து கொள்ளலாம். மிக சுருக்கமாக நான் இந்த விடயத்துக்கு வர விரும்புகிறேன். ஏனென்றால் எந்த அளவுக்கு எங்களுடைய இங்கே இருக்கிற தொழில்நுட்பம் எனக்கு ஒத்துழைக்குமோ தெரியவில்லை. அந்த அடிப்படையில் மிக முக்கியமாக நான் ஜேசுராசா என்பவர் எங்களுடைய தளத்திலே யார் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். உண்மையில் இரண்டு அடிப்படையில நான் இதை சொல்ல கொள்ளலாம். ஒன்று, எங்களுடைய இலக்கிய சூழலில் ஜேசுராஜா என்பவர் யாராக இருக்கிறார் என்றதும், எனக்கு எவ்வாறு ஜேசுராசா இருக்கிறார் என்பதும் மிக முக்கியமான ஒன்று. அந்த அடிப்படையிலே இலக்கியத்தில் வெவ்வேறு தளங்களிலே நாங்கள் ஜேசுராசாவை அணுகியிருக்கிறோம். எங்களுக்குரிய அரசியல் தளத்திலும் கருத்து வெளிப்பாடு தளத்திலும் மிக முக்கியமாக விமர்சன தளத்திலும் ஜேசுராசு ஜேசுராசா அவர்களுக்குரிய தனித்துவமான இடமும் அவர் அடையாளப்படுத்தி இருக்கின்ற அல்லது அவர் தன்னுடைய கருத்துக்களால் நிறுவி இருக்கின்ற ஒரு படிவமும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல ஆஹ் எனக்கு யார் என்ற ஒரு விஷயத்தை நான் பார்க்க வேணும். ஒரு கருத்துருவாக்க தளத்துக்கு அடிப்படையாக உம் இருந்திருப்பது ஆனால் ஜேசுராசா அவர்கள். நான் பல்கலைக்கழகத்திலே, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே கல்வி காலத்திலே அலையினுடைய உம் அனைத்து இதழ்களையும் தொகுப்பாக காண கிடைத்தது. அதை முழுவதுமாக வாசிக்கிற சூழல் அப்பொழுதுதான் எனக்கு ஏற்பட்டிருந்தது. ஆஹ் அந்த இதிலிருந்து அந்த இலக்கியத்தினுடைய பரிமாணங்கள், அந்த இலக்கியத்திலே இருக்கக்கூடிய ஒரு நேர்மைத்தன்மை, அதை வெளிப்படுத்துகின்ற தன்மை, ஒரு முரண் தன்மைகளை எவ்வாறு நாங்கள் பேசுவது என்பது தொடர்பாகவும், அதை எவ்வாறு ஒரு இலக்கிய சூழல், அது ஒரு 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 வித்தியாசமான அனுபவத்தை எனக்கு தந்தது. அந்த சூழலிலே இல்லாத ஒரு விடயமாக அது இருந்தது. அது மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் இங்கே பார்க்கிறேன். அது ஒரு மிக முக்கிய மிக முக்கியமான விஷயம். ஜேசுராசா அவர்கள் ஏற்படுத்தி தந்த அந்த ஒரு இடம் இப்போது அந்த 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 விடயம் ஒரு அருந்தலாக இருக்கிறது. அஹ் ஜேசுராசாவுடைய முக்கியத்துவம் என்பது தமிழ் சிந்தனை மரபுக்கும் தேசிய சிந்தனை மரபுக்கும் இலக்கியம் பற்றிய புரிதலுக்கும் இலக்கிய வரலாற்றுக்கும் ஆஹ் செயற்பாட்டு புரிதலுக்கும் மிக முக்கியமான ஒன்றாக ஆஹ் இருக்கிறது என நான் பார்க்கிறேன். அப்ப இந்த அடிப்படையில் ஆஹ் இவருடைய கால பெருமானமும் உண்மைக்கான நேசிப்பு என்பதும், அவருடைய மொழியில் சொல்லுகின்ற சத்திய நாட்டம் என்பதும், மிக முக்கியமாக நசி விலக்கிய சக்திகள் மீதான ஒரு வெறுப்பு அல்லது அது மீதான எதிர்ப்பு கருத்துக்கள், மற்றது இந்த பரிசுகள் தொடர்பான ஒரு ஒரு விமர்சனங்கள், அதெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருப்பது. எங்களுடைய இலக்கிய சூழலே அதை அந்த இலக்கியம் எவ்வாறு ஒரு பிரிவுபட்ட நிலையிலே அல்லது வெவ்வேறு பார்க்க வேண்டிய காலத்தில் அல்லாமல் வேறொரு காலத்தில் பார்க்கப்படுகிறது என்ற ஒரு விஷயமாக நாங்கள் இதை பார்த்துக் கொள்ளலாம். இந்த இயேசுராசாவும் அமைப்பும் என்பதும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் யேசுராசா அவர்களுக்கு பல்வேறு அமைப்புகள் சார்ந்து இணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் தனித்து இயங்குவதற்குமான வாய்ப்புகளும் இருந்திருக்கிறது. நான் பார்க்கிறேன். எப்படி என்றால் அவருடைய விமர்சனம், அவருடைய கோட்பாட்டு தளம், அவருடைய சிந்தனை தளம் என்பதற்கு இந்த அமைப்பு சார்ந்த இயக்கமும் அல்லது அந்த அமைப்பு சார்ந்த இயக்கத்தினுடைய அரசியலும் அவருக்கு அந்த இந்த இந்த ஒரு கருத்து தளத்தை உருவாக்குவதற்கு மிக முக்கியமாக இருந்திருக்கலாம். கொழும்பு தமிழ் சங்க எழுத்தாளர், தமிழ் எழுத்தாளர் சங்கம், எழுத்தாளர் கூட்டுறவு பதிப்பகம், திரைப்பட வாசகர் வட்டம், அலை, கவிதை, ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது அந்த அமைப்பு என்பது இந்த அடிப்படையில் ஒரு இயேசுராசா என்பது ஒரு அமைப்பாக எங்களுக்கு இந்த இந்த விடயங்களை உருவாக்கி தருகிறார் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கலாம். இப்ப இந்த அடிப்படையில் இயேசுராசா அவர்களினுடைய உம் விமர்சன தளத்துக்குரிய அடிப்படை எவ்வாறு உருவாகிறது என்பது மிக முக்கியமானது. இங்கே அவர் மேற்கோள் காட்டிய ஒரு விடயத்தை நான் சொல்லிக் கொள்ளலாம். மிக சுருக்கமாக சொல்ல முடியாது அவருடைய, அதாவது அப்படி நான் சொல்லுகிறேன். மரபினால் கௌதம புத்தர் அவர்களால் சொல்லப்பட்ட ஒரு கூற்று, மரபினால் கையளிக்கப்பட்டதால் அல்லது வாழையடி வாழையாக வந்தால் அல்லது கர்ண பரம்பரையாக வந்ததால் ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். கிரந்தம் அங்கீகரிப்பதனால் தர்க்கம் அல்லது அனுமானம் காரணத்தால் மேலோட்டமான அறிவினால் வெறுமனே ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஒரு கோட்பாட்டின் மீது உண்டான பற்றினால் அல்லது அது பொருத்தமானதென தென்பட்டதனால் ஏற்றுக்கொண்டு விடவும் வேண்டாம். இனி குறிப்பிட்டதொரு மதபோதகர் மேல் வைத்திருக்கும் மதிப்பு காரணமாகவும் ஏற்றுக்கொண்டு விட வேண்டாம். ஆனால் காலாமர்களே, சில விஷயங்கள் நன்மையற்றவை, குறைகூறத்தக்கவை, ஞானவான்களால் கண்டிக்கப்பட்டவை, மேற்கொள்ளப்பட்டால் அல்லது கடைபிடிக்கப்பட்டால் இழப்பையும் துன்பத்தையும் தரக்கூடியவை என நீங்களாகவே அறிந்து கொண்டால் அப்போது நீங்கள் அவற்றை நிராகரிக்க வேண்டும். மாற்று கருத்து என்பது குறைந்தபட்சம் அதிகாரத்தில் உள்ளோரை விமர்சிப்பதற்கும் கேலி செய்வதற்கும் அவர்களும் அவர்களை பின்பற்றுவோரும் பிழைவிடும் மனித சுபாவத்திலிருந்து விழிப்புறும் வகையில் தாக்குவதற்கும் தனி மனிதர்கள் அனுமதிக்கப்படுகிறார் என்று நாங்கள் அர்த்தப்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் ஜேசுராசாவினுடைய மாற்று கருத்து என்பது இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இப்ப இந்த அடிப்படையில் ஜேசுராசாவினுடைய விமர்சன தளத்தை நான் ஒரு எட்டு தளங்களில் வைத்து இங்கே பார்க்க விரும்புகிறேன். மிகச் சுருக்கமாக அதை சொல்லிக்கொள்ள, நேர காலம் கருதி மிகச் சுருக்கமாக அதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவது முரண்களை உடைத்தல். இந்த விடயங்கள் அனைத்தையும் நான் ஜேசுராசாவினுடைய அனைத்து வகை எழுத்துக்களில் இருந்தும் முரண்களை உடைத்தல் என்பது நான் முதலாவதாக பார்த்த ஒரு விஷயம். எவ்வாறு விளிம்பு நிலையினரின் மாற்று குரல்கள் மிக முக்கியமானது. நாங்கள் எந்த விடயம் தொடர்பான ஒரு விஷயம் மிக முக்கியமானது. அந்த விடயத்தை யேசுராசா அவர்கள் சில விடயங்களை வைத்துக் கொண்டு உடைக்கிறார். நாங்கள் பார்த்தால் தெரியும் எங்களுக்கு எப்படின்னு சொன்னா, அவருடைய கட்டுரை ஒன்றிலே நிர்மலா நித்யானந்தன், நிர்மலா ராகவனாக இருக்கிற அவருடைய ஒரு மொழிபெயர்ப்பு தொடர்பான உரையாடல்ல பதிவும் சிந்திப்பும், நீங்கள் எல்லாம் எப்படி மொழிபெயர்க்க முடியும் என்று சொல்லி ஜேசுராசா தொடரில் அவர் கேட்கிறார். அவருடைய கவிதை ஒன்று அவர் மொழிபெயர்ப்பு தொடர்பாக அறிகிற பொழுது அதை கேட்கிறார். அப்ப ஜேசுராசா அதை பற்றி அவர் சொல்றாரு, எப்படி அதனுடைய அர்த்தத்தை அவர் அவர் விளங்கிக் கொள்கிறார் என்று சொல்லி சொல்றார். அப்ப அதுல இருக்கிற ஒரு ஒரு மேட்டிமைத்தனம் என்பது அங்கே அதுக்குள்ள தொணிக்கப்படுகிறது என்றது அப்படி அந்த ஒரு விஷயம் அங்கே உணரப்படுகிறது. அவர்கள் எவ்வாறு ஒரு நாங்கள் ஒரு முற்போக்கு சார்ந்த அல்லது ஒரு விளிம்பு நிலை மக்களை பேசுகின்றோம் அல்லது விளிம்பு மக்களுக்காக உழைக்கின்றோம் என்பது தொடர்பான ஒரு முரண்தன்மையை அங்கே பார்க்கலாம். இதே போல பனிமலை வெளியீட்டிலே பாவன் அகிலன் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். அந்த அவர் பனிமலை நூலில் உள்ள ரோபர்ட் ரோட்ஸின் பனித்துகள் கவிதையினுடைய மொழிபெயர்ப்பில் ஒரு பிழை இருக்கிறது, ஆனா எனக்கு சொல்ல தெரியவில்லை என்று பாவன் அகிலன் குறிப்பிடுகிறார். அப்ப அப்படி குறிப்பிடுகிற பொழுது ஜேசுராசா பக்கத்துல இருந்த உம் ஒரு நண்பர், அப்போது அவருடைய நண்பராக இருந்தவர் சொல்றாரு என்ன சொன்னா, என்ன அப்படி அகிலன் இப்படி சொல்றார் என்று சொல்லி கேட்கறதுல ஜேசுராசா பதிலளிக்கிறார் அப்படின்னு சொன்னா, அகிலன் அப்படி சொல்றதுல தவறு இல்லை, ஆனா தனக்கு அதை எப்படி சொல்ல தெரியலை என்றதுதான் அவருடைய பலவீனம் என்று சொல்லி சொல்றார். அப்ப அந்த அந்த முரண்கள், நாங்கள் எந்த தளத்தில் இருந்து கொண்டு இந்த விஷயத்தை எப்படி பேசுகிறோம் என்றதில் உள்ள முரண்கள் இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயமாக, அதை நேர்மையாக சொல்லுகின்ற ஒரு விஷயம் மிக முக்கியமான விஷயம். இரண்டாவது மொழி. ஜேசுராசாவினுடைய அடுத்த தளம் வந்து மொழி. அதுல சில விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம். அலை இதழ்களில் வர்ற காலி சாகித்ய விழாவும் தமிழும், அதுல இருக்கக்கூடிய நீங்கள் வாசிக்கலாம் நினைக்கிறேன், அதை விளக்கமாக நான் சொல்ல தேவையில்லை. அதுல அந்த சாகித்ய விழாவில் அந்த சர்டிபிகேட்ல தனிச்சிங்களத்துல வந்த விஷயம், அதுல அமரதாசான்றவர் வந்து வந்து அதுல ஒரு அஞ்சு ஆறு வரியில எழுதி கொடுக்கிறார். அதுல தமிழ் குழு அங்கத்தவர்களாக இருக்கிற தம்பி கைலாசபதி போன்ற அதுல அங்கத்தவர்களாக இருந்தவர் சமூகம் அளிக்கவில்லை, அவர்களுக்கு சமூக பொறுப்பு அல்லது இலக்கியம் சார்ந்த பொறுப்பு எவ்வாறு இருக்கிறது என்றது ஒரு ஒரு கேள்வி அங்க இருக்கிறது. அப்ப மொழிக்கு நாங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அல்லது மொழிக்காக எந்த அளவுக்கு உழைக்கிறோம் அல்லது இலக்கியத்துக்காக எந்த அளவுக்கு செயற்படுகிறோம் என்றதில் இருக்கிற ஒரு முரண்தன்மையை நாங்கள் இங்க பார்க்கலாம்.
இது அதே போல மகாகவியினுடைய மரணத்துல தந்தி அடிக்கிற பொழுது தமிழ் மொழியில் அனுப்புறது அந்த முக்கியத்துவம், அந்த விஷயங்களை நாங்கள் இங்க கண்டு கொள்ளலாம். மூன்றாவது விஷயம், இந்த சோசலிச யதார்த்தவாதம் தொடர்பான ஒரு புரிதல். பொதுவாக யேசுராசா அவர்கள் கருத்து பார்க்கிற பொழுது அவரை மார்க்சிஸ்டுக்கு எதிரான கருத்து நிலை வச்சு பார்க்கிற ஒரு விஷயம் அங்க இருக்குது. அவருடைய புரிதல் எவ்வாறு இருக்கு என்று சொல்லிக்கல, கைலாசபதியோட கதை கேட்கல நேரடியாக கதைக்கிற பொழுது அவருக்கு முதல் அறிமுகம் நினைக்கிறேன். அப்படி கதை கேட்கல, புது கவிதை பிற்போக்கு வடிவம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு வடிவம் தன்னளவில் எப்படி பிற்போக்கானதாக இருக்க முடியும்? உள்ளடக்கத்தை தானே முற்போக்கானதாகவோ அல்லது பிற்போக்கானதாகவோ மதிப்பிட முடியும். பிற்போக்கான உள்ளடக்கத்தை கொண்ட சிறுகதைகள், நாவல்கள், மரபுமுறை கவிதைகள் உள்ள போதும் இவற்றை பிற்போக்கானதாக சொல்வதில்லை என்று சொல்லி கேட்கிறார். அப்ப அதுக்கு அவர் அந்த பதில் சொல்லி, அப்ப அப்படியான ஒரு ஒரு தர்க்க ரீதியான விவாதங்களை அந்த இந்த புரிதலில் அவர் வைத்திருக்கிறார். இதுல சோசலிச யதார்த்தவாதத்துல யேசுராசா ஆஹ் நாலு அம்சங்களை கூறுகிறார். அதுல ஒன்று வந்து பிரதிபலிப்பு கோட்பாடு, அதில் இருக்க வகமாதிரி தன்மை, வர்க்க பார்வை, மற்றது வரலாற்று உணர்வு, அது செல்லுகின்ற திசை. அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாங்க பார்த்துக்கொள்ளலாம். அந்த விஷயம் இல்லை என்று சொன்னால் இந்த சோசலிச யதார்த்தவாதத்தினுடைய தன்மை அல்லது நாங்கள் புரிந்து வச்சிருக்கிற தன்மை அல்லது அதை நாங்கள் எப்படி நிறுவ போறோம் என்ற ஒரு விஷயம் அங்க ஒரு கேள்விக்குறியாக. இப்ப இதே இடத்துல எஸ் வைத்தீஸ்வரன் என்ற கவிதை தொடர்பாக கைலாசபதி குறிப்பிடுகிற பொழுது அவர் அந்த அமெரிக்காவில அமெரிக்கர்கள் வந்து வியட்நாம் மீது யுத்தம் தொடர்பாக எழுதப்பட்ட கவிதை, அந்த கவிதை தொடர்பாக கைலாசபதி குறிப்பிடுகிற பொழுது அது ஒரு ஒருத்தனை தற்கொலைக்கு தூண்டுறதாக அல்லது செத்து போறதுக்குரிய ஒரு சாவை நோக்கி போ தூண்டுற மாதிரியான ஒரு தன்மை குறிக்குதுன்னு சொல்லி சொல்றார். அப்ப நாங்கள் எதுக்கு எதை பேசலாம்ன்றதுக்கு அவர் இன்னொரு விஷயம் அதே சந்தர்ப்பத்தில், அதான் ஜேசுராசன் அவர்களுடைய மிக முக்கியம் முக்கியமான எழுத்து பண்பு ஒரு ஒப்பீட்டு வகையில அதை கொண்டு வர தன்மை. லாசராவிடம் வியட்நாம் யுத்தம் தொடர்பாக கேட்கப்படுகிற பொழுது அவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் என்று சொல்லி சொல்றார். உங்க உங்களுக்கு வியட்நாம் யுத்தம் உங்களை பாதித்ததா என கேட்ட போது அப்ப அவர் சொல்றா, இல்லை எனக்கு எதிர் வீட்டில் இருக்கிற பெண் பெண்ணினுடைய பாதிப்பு தான் இருக்கா அது ஒரு சொல்றார். அப்ப ஒரு இலக்கியக்காரனுக்கு இருக்க வேண்டிய சமூக அக்கறை, அரசியல் அக்கறை, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு பரிமாணம்ன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இங்க நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆஹ் நாலாவது விஷயம் யதார்த்த போலி. இந்த யதார்த்த போலி என்று சொல்றது வந்து ஆஹ் இதுல ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் எடுத்து காட்டிக்கொண்டு போறேன், மிக வேகமாக இதுல சொல்றதுக்குரிய வாய்ப்புகளும் இல்லை. அப்ப டொமினிக் ஜீவா அந்த தண்ணீரும் கண்ணீரும் தொடர்பாக இவர் சொல்லுகின்ற பொழுது அதுல இருக்கிற பத நிகழ்வுகள் தொடர்பான முரண்பாடு, குருநகர் என்ற கிராமத்தை கொண்டு வர முரண்பாடு தொடர்பாக பேசுகிறார். அதே போல பணச்சடங்கு ஆஹ் பணச்சடங்கு தொடர்பான ஒரு விடயம், பணச்சடங்குக்கு வர்த்தகர்கள் எல்லோரும் கடதாசி துண்டுகளை கொடுக்கிறார்கள் காசுக்கு பதிலாக. கள்ளுறக்கு நன்னி தம்பி மட்டும் பத்து ரூபாய், நன்றி உணர்வும் பொறுப்பான தன்மையும் அவருக்கு மட்டும் இருக்கிறது என்ற மாதிரியான வெளிப்படக்கூடியவாறு அந்த கதை அமைந்திருக்கிறது. அப்ப பொது புத்தியை மீறிய படைப்பாளியினுடைய வக்கிரைத்தன்மை தெரிவதாக யேசுராசா குறிப்பிடுகிறார். ஒரு பொது புத்தி எப்படி இருக்குன்னா ஒரு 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 யதார்த்தமாக எவ்வாறு நிகழ முடியும் என்ற ஒரு விஷயம் இருக்குதான். அந்த வகையிலே இப்ப எல்லாரும் அந்த அளவுக்கு இருந்தார்களா அல்லது பணச்சடங்கு போகின்றவர்களுக்கு ஏற்கனவே போகின்ற நிகழ்வுகளுக்கு அவர்கள் கொடுத்த விடயங்களை கொடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது, எல்லோரும் அப்படி செய்வார்கள், கதைக்காக அப்படி இட்டு கட்டுகின்ற ஒரு தன்மை இருப்பதாக அவர் யதார்த்த போலிகள் என்ற ஒரு விஷயத்துல யேசுராசா அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறார். பொதுவாக யேசுராசா அவர்களிடம் ஒரு உண்மை யதார்த்தம் நோக்கிய நகர்வுகள் என்றது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதே மாதிரி மானம் என்ற கே டேனியலுடைய கதை தொடர்பாகவும் அதுல சொல்லப்படுது. அது ஒரு மிக முக்கியமான விமர்சனம். மதலி என்ற ஆஹ் ஒரு பெண் பற்றிய பா பார்வை, அதை பாருங்கள். அதுல ஆஹ் அப்ப யாருக்கு மானம் கெட்ட மதலி கிணற்றுக்குள் உயிருக்காக போராடுகிறாள், மானம் கெடாத லூர்து வெளிய மரமாக இருக்கிறான்ற மாதிரியான ஒரு ஒரு கொடுக்கப்பட்ட அல்லது ஒரு சாதி அடிப்படையில் குறைவாக மதிப்பிடப்படுகின்ற ஒரு பெண்ணுக்கு இருக்கிற அந்த தைரியம் மற்ற பெண்களுக்கு இல்லை என்ற ஒரு வலிந்து அப்படியான ஒரு தன்மையை இங்கே சொல்லப்படுகிறது. திருப்பி நாங்கள் ஒரு யதார்த்த தன்மையை கடந்து ஒரு நாங்கள் சொல்லுகின்ற கொள்கையை வலியுறுத்துகின்ற அல்லது கோட்பாட்டை வலியுறுத்துகின்ற அல்லது அந்த சிந்தனைக்காக சில விடயங்களை நாங்கள் சுமத்துகின்ற ஒரு விஷயத்தை எழுத்தாளர்கள் செய்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு அதை வெளிப்படுத்துகின்ற தன்மையை நாங்கள் இந்த ஜேசுராசாவுடைய விமர்சன தன்மையில பார்க்கிறோம். இது அஞ்சாவது விஷயம் வந்து வாசகர்களை பிணிக்கும் கலைத்தன்மை தொடர்பான ஒரு ஒரு உறுதிப்பாடு இவருடைய பார்க்கலாம். எப்படி என்று சொன்னால் இதுல ஜேசுராசா அவர் சொல்லுகின்ற பிரமாணங்கள் சில இருக்குது. அப்ப எந்த விடயமும் நம்பும்படியானதாக யதார்த்தமானதாக உண்மையில் நிகழக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொல்றது. அதான் வாசகர்களை பிணிக்கும் கலைத்தன்மை. அதே போல பாத்திரங்கள் பேசும் மொழி இயல்பான முறையில் அவருக்கு ஒரு பேச்சு மொழி, ஆஹ் அதுல ஆசை மோகனுடைய மனித தொடர்பாக அவர் சொல்லியிருக்கிறார். கதையில் சொல்லப்படும் தரவுகள் எப்போதும் சரியானதாக இருக்க வேண்டும் என்பதில் கராராக இருக்கிறார். இது ஒரு ஒரு கலைப்படைப்புக்கு வாசகர்களை பிணிக்கும் ஒரு கலைத்தன்மையை பேணுகின்ற ஒரு விஷயமாக இதை பார்க்கலாம். ஆறாவது வந்து புதுமை அல்லது மாற்றம் தொடர்பான கொள்கை. புது கவிதை கருத்து வெளிப்பாடுல இருந்து நாங்கள் இதை உணர்ந்து கொள்ளலாம். அலையில சில சொற்கள் வருகின்றன, நீங்கள் பார்க்கலாம். சகலரும் சுவைக்கக்கூடிய ரொட்டிகளை சுடும் விவகாரமாக கலைகளை கருதியதால் வந்த கோளாறாக இதனை கொள்ளலாமா என்கிற கூற்றும், அதே மாதிரி சத்யஜித்ரே ஒரு சொல்லுகின்ற ஒரு கூற்றை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம்.
ஒரு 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 படத்தை முதலாம் முறை பாருங்கள், திருப்பி இரண்டாம் முறை பாருங்கள், கிடை சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் பாருங்கள். நல்ல கலைப்படைப்புக்குள் ஆஹ் கலைப்படைப்புகளின் தன்மையே இதுதான். ஓ அழகியல் பண்பு. அடுத்த காலத்துல அழகியல் பண்பு, ஒரு பிரச்சாரம் இல்லாத இலக்கியம் அல்லது கலையம்சம், மொழிநடை போன்ற விடயங்கள் முக்கியம் இல்லாதது. இவற்றுக்கு அழுத்தம் கொடுப்பார் எல்லோரும் பழமைவாதிகள், சமூக மாற்றத்தை விரும்பாத அரசியல் போக்காளர்கள், மார்க்சிய எதிர்ப்பார்கள். இந்த கூறுவதை வந்து கலாநிதி கைலாசபதி என்ன சொன்னா, ஒரு பிரச்சாரம் இல்லாத இலக்கியம் அல்லது கலையம்சம் மொழிநடை போன்ற விடயங்கள் முக்கியம் இல்லாதவை, இவற்றுக்கு அழுத்தம் கொடுப்போர் எல்லோரும் பழமவாதிகள், சமூக மாற்றத்தை விரும்பாத அரசியல் பிற்போக்காளர்கள், மார்க்சிய எதிர்ப்பாளர். அப்ப கலை அல்லது அந்த விஷயம் என்றது என்ன, ஒரு கோட்பாட்டோட அல்லது அந்த விஷயம் தான் இருக்கும், அழகியல் பண்பு தேவை இல்லையா, ஒரு கலைத்தன்மை தேவை இல்லையான்ற ஒரு விஷயம் மிக முக்கியமாக இருக்கிறது. அஹ் மார்க்சியத்தை கொண்டு இயங்கினார்கள் அப்படி அந்த முக்கியத்துவம் கொடுக்க இல்லை என்ற ஒரு விஷயத்தை ஜேசுராசா சொல்லி. அப்ப கருத்து வெளிப்பாடு ஜனநாயகம் அஹ் பிரச்சனைக்குள்ளாகிற ஒரு விஷயத்தையும் இங்க பார்க்கலாம். அங்கே ஒரு இடது தீவிரவாதம் மேற்கிளம்புறதை பார்க்கலாம்னு சொல்லி ஜேசுராசா சொல்லுகிறார். ஆஹ் வர்க்க எதிரிகள் புனியப்படுகிறார், இலக்கியத்தில் வர்க்க எதிரிகள் புனியப்படுகிறார்கள். பிரச்சாரத்தின் கலைக்கு முறையிலான எல்லை கோட்டை மறுக்கிறார் கைலாசபதி. இதே அவர் இந்த குருக்களமின் சூடப்பிள்ளை என்ற கட்டுரையில நாங்கள் அதை பார்க்கலாம். இது ஒரு உம் எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், உடன்பாடானது ஏற்றுக்கொள்ளப்படும், உடன்பாடற்றது எதிர்க்கப்படும் என்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஜேசுராஜா அவர்கள் மீதும் ஒரு விமர்சனம் இருக்கிறது. ஒரு தேசியம் சார்ந்த விஷயங்களை அந்த கொள்கைகளை செய்பவர்கள் மீது அவர்கள் அதிக பிடிப்பு கொண்டிருக்கார் என்ற ஒரு வெளி விமர்சனமும் அங்கே இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அது அந்த அந்த அப்படியான ஒரு விஷயத்தின் மீது ஜேசுராசா விமர்சனம் வைக்கிறார். மார்க்சியம் சார்ந்து இயங்குபவர்கள் ஒரு உடன்பாடானது ஏற்றுக்கொள்ளப்படும், உடன்பாடற்றது எதிர்க்கப்பட வேண்டும் என்ற நிலை ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்ப சுலோகம் இடுவது சுலோகம் இடுவது என்பது கலை அல்ல என்றும், ஒருவன் அரசியலில் மட்டுமே தெரிந்து தனது சூழலில் தேர்ச்சி தனது தொழிலில் தேர்ச்சியற்றிருந்து என்னத்தை தான் எழுதினாலும் அவை போஸ்டர்களும் சுலோகங்களுமே என்று தோழர் சு என்லாய் சொல்லுகின்ற ஒரு மேற்கோளோட விருதை சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த அழகியல் பண்புக்கு அவர் கொடுக்கிற முக்கியத்துவம் என்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கலாம். அப்ப அரசியலில் ஐக்கிய முன்னணி பற்றிய கருத்துக்கள் அவசியம் உணர் என்ற உணரப்படுகின்ற அந்த சூழல்ல இலக்கியத்தின் உள்ளடக்கம், கலையம்சம், மாறுபாடான கருத்து என்பவற்றின் ஐக்கியம் ஏன் மறுக்கப்படுகிறதுன்னு சொல்லி ஜேசுராசா கேட்கிறார்கள். அப்ப அதுக்குள்ளேயே இந்த அரசியலே அதெல்லாம் உருவாக்கப்படுறது தேவைன்னு சொல்லி கேட்கிறார்கள். இலக்கியத்துல நீங்க ஏன் ஒன்றை மட்டும் பிடிச்சுக்கணும்? அப்ப இந்த அடிப்படையில உம் மிக முக்கியமாக நான் முடிவு நிலைக்கு வரலாம் என்று நான் நினைக்கிறேன். மாவேகமாக சொல்லக்கூடிய அனைத்தையும் சொல்லி இருக்கிறேன். ஆஹ் ஒரு அந்த காலத்து எழுபதுகள் எண்பது காலப்பகுதியில மிக தீவிரமாக இந்த விமர்சன தளத்தை கொண்டு இப்பொழுதும் தொடர்ந்து விமர்சன தளத்துல இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஜேசுராசா அவர்கள் மிக முக்கியமாக எங்களுடைய சமகால எழுத்தாளர்களுக்கு ஒரு கருத்து வெளிப்பாடு தளத்திலும் ஒரு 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 உரையில் ஒரு கத்தியை வைத்திருத்தல் என்றதுதான் ஒரு கோட்பாட்டு தளத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். அல்லது அதற்கு அதுக்கு முரண்படாத வகையில அல்லது அதுக்கு நியாயம் கற்பிக்கிற வகையில நாங்கள் அந்த அதை கையாள வேண்டும் என்ற ஒரு விஷயம் மிக முக்கியமானது. அப்படியான ஒரு ஸ்டாண்டையும் அப்படியான ஒரு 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 வெளிப்படுத்துகின்ற தைரியத்தையும் அவர் அந்த மொழியில சொல்றோம்னு சொன்னா அதில் இருக்கிற ஒரு சத்திய வேட்டையையும் எல்லாருக்கும் ஊட்டக்கூடிய ஒரு பாதையை காட்டியிருக்கிறார் அ.யேசுராசா என்பது மிக முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில அவருடைய விமர்சன தளத்தை எனக்கு கதைக்கிறதுக்குரிய வாய்ப்பை தந்த இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.